வணக்கங்க. உசுரையே தொலைச்சேன் உனக்குள்ள. இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல்லைக்கானை தட்டி விட்டுருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ளே. ஊரெங்கும் மழையும் இல்லை, வேறெங்கும் புயலும் இல்லை, என்றாலும் நெஞ்சில் இடி இடிக்குதே. கண்ணாளன் நிலைமை என்ன கடலோடு பார்த்து சொல்ல, கொக்குக்கும் நாரைக்கும் கண்ணலையுதே. நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீளுவான், எனது பெண்மையை ஆளுவான். அத்தியாயம் ஏழு. வீட்டிற்குள் நுழைந்த கார்த்தியை அவளது தாய் காயத்ரி ஏற இறங்க பார்த்தார். என்னடி போகும்போது போட்டு போன ட்ரெஸ் என்னாச்சு, இதையும் போட்டிருக்க என காயத்ரி கேட்டதும் கார்த்தியோ, அந்த ஃபங்க்ஷனில் ஒருத்தவங்க என் ட்ரெஸ் மேலே சாப்பாட்டை கொட்டி அந்த கரை போகவே இல்லைம்மா, அதான் என் ஃப்ரெண்டு நிகாரிகா தான் அவள் ட்ரெஸ்ஸை எனக்கு கொடுத்தா என சொல்லி கொண்டவள் பின் மனதிற்குள், அம்மாடியோ தப்பிச்சிட்டடி கார்த்தி தப்பிச்சிட்ட, பாரேன் நீ கூட எவ்வளோ அழகா போய் சொல்கிற, தேறிட்ட கார்த்தி தேறிட்ட என மனதிற்குள் அவளது தோளையே அவளை தட்டி கொண்டு ஒரு வழியாக தன் தாயிடம் சொல்லி முடித்திட, அது இருக்கட்டும், நீ ஒரு இடத்துல இருந்தால் அவங்க ஏன் உன் மேலே சாப்பாட்டை கொட்ட போகிறாங்க என்றிட, நியாயம்தானே, அவள் ஓரிடத்தில் இருந்தால் இப்படி நடந்திருக்காது தானே, அது எப்படி என்ன ஏதாவது திட்டணும்னா மட்டும் அம்மா மூளை அதிவேகமாக வேலை செய்யுமே என மனதிற்குள் பொறுமையவள், நான் ஒரு இடத்துல தாம்மா அமைதியாக உட்காந்துருந்தேன், அவங்க சாப்பாட்டை வாங்கி வரும்போது அவங்க பையன் பட்டுன்னு அவங்க இடுப்புல இருந்து இறங்கிட்டான், அப்புறம் என்ன டங்கு சிலிப்பாகி அப்படியே சாப்பாடு என் மேலே கொட்டிடுச்சு என்க, என்னடி சொல்கிற என்று காயத்ரி அவளை முறைத்து பார்க்க, கார்த்தி இப்போதானே உன்னை பாராட்டினேன், அதான் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்டி என மனதிற்குள் சொல்லி கொண்டவள் இவள் அவளுக்குள் அவளை சண்டை போட்டு கொண்டிருக்க, என்னடி நான் கேட்கறது காதில் விழுகுதா இல்லையா என்றிட, அம்மா இப்போ இங்கே என் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, ஆனால் அங்கே அவங்க பையனால் அவங்க கையில் இருந்த தட்டு ஸ்லிப் ஆயிடுச்சு, சரியா, கேள்வி முடிஞ்சிடுச்சா, இன்னும் இருக்கா என கோபமாக பேசினால்தான் அடுத்து தன் தாய் கேள்வி கேட்க மாட்டார் என இவள் நினைத்தது போல, சரி இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப விலை அதிக மாதிரி இருக்கு, முதல்ல அதை கழட்டி பத்திரப்படுத்தி வை என்று சொன்ன காயத்ரி சமையல் அறைக்குள் நுழைந்து விட்டார். ஆம், அவளது தாய் சொன்னது போல்தான் அவளுக்கும் தோன்றியது. அந்த ஆடையின் விலை மிக அதிகமாக இருக்கும் என்று. அதை மடித்து உள்ளே வைக்கும் பொழுது அவள் கையில் தட்டுப்பட்டது அந்த சிறிய மரப்பெட்டி. அந்த பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு கட்டிலில் போய் உட்கார்ந்தாள் கார்த்தி. அந்த பெட்டியை திறந்து பார்க்க அதில் இருந்தது அனைத்தும் அவள் சிறு பிள்ளையில் உபயோகப்படுத்திய குட்டி குட்டி பிளாஸ்டிக் கம்மல், அவளுக்கு பிடித்த குட்டி வளையல், சின்ன வயதில் போட்டிருந்த குட்டி சங்கு பாசி என ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த கிளிப் இவள் கைக்கு தட்டுப்பட்டது. அது கத்தரிப்பு நிற கற்கள் பதித்த பட்டர்ஃப்ளை போன்ற கிளிப். அதை பார்த்து கொண்டு இருந்தவளுக்கு அன்று நடந்தது அப்படியே மனக்கண்ணில் வந்தது.
கார்த்திக்கு அப்பொழுது எட்டு ஒன்பது வயது இருக்கும். அவள் அந்த மாமரத்தில் தரையை ஒட்டி அந்த கிளையில் அமர்ந்து இரு கால்களை ஆட்டியபடியே கரும்பை சாப்பிட்டு கொண்டு இருந்தாள். ஒரு கடி கடித்து சாறை உரிந்தவள், ம் எவ்வளோ இனிப்பா இருக்கு என்றவள், டேய் அண்ணா இன்னுமா அந்த மாங்காயை பறிக்கிற என்று கேட்டவளிடம், இதோ பறிச்சிட்டேன், நீ வேற கத்தி ஊரை கூட்டாத என அவன் மரத்தின் மீது இருந்து குரல் கொடுக்க இவளோ, நான் ஊரை கூட்ட போறானா, இல்லை அங்கே வர்றான் பாரு உன் ஃப்ரெண்டு, அவன் ஊரை கூட்ட போறானான்னு தான் தெரியலை என்றிட, ஏய் யாரு யார் வர்றா என்று அவன் கேட்க, அதானே ஒன்று ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தால் தானே தெரியும், கொஞ்சம் கலராக முடி நிறைய வச்சு என இவள் ஏதோ சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே, இப்போ டக்குன்னு சொல்ல போறியா இல்லை மாங்காயை பறிக்காமல் கீழே இறங்கவா என அவன் கேட்க, ஐயோ அண்ணா பெரிய வீட்டு பாக்கியம் பாட்டி இருக்குல்ல, அவங்க பேரன் கூடவே ஒருத்தன் ஒட்டுப்புழு மாதிரி ஒட்டிக்கிட்டே ஒருத்தன் வருவானே, அவன் தான் வர்றான் என்றவளிடம் சிரித்துக்கொண்டே, அடிங்க அது யார் அந்த ஒட்டுப்புழு என அவன் மீண்டும் சிரிக்க, அதான் அஜித் மாதிரி அழகா இருக்கான்னு என் ஃப்ரெண்ட்ஸு கூட அஜித்துன்னு கூப்பிடுவாங்கல்ல, அவன் தான் வரான் என்றிடவும் அவன் மாங்காயை பறித்துவிட்டு கீழே குதிக்கவும் சரியாக இருந்தது. ஏண்டா அண்ணா இப்படி குரங்கு மாதிரி குதிக்கிற? அடிங்க, அப்புறம் உனக்கு மாங்காய் வேணும்னா மேலே ஏறாமல் பறிக்க முடியுமா என்றதும், என்ன மச்சி உன் தங்கச்சிக்கு அதுவும் திருட்டு மாங்காய என அந்த அஜித் என்றவன் கேட்டுக்கொண்டே சிரிக்க, அது இருக்கட்டும், என்னடா அதுக்குள்ளே ஊருக்கு கிளம்பிட்ட போல என்றிட, ஆமாண்டா லீவு முடிய போகுதுல அதான் கிளம்பிட்டேன் என்றவன் அருகில் அந்த மரக்கிளையில் அமர்ந்து கரும்பு சாப்பிடும் அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான். சரி வாடா, அடுத்து எப்போ வருவ? அடுத்த வருட லீவுக்கு தான். சரிடா என அவன் தோளில் கை போட்டபடி பேசிக்கொண்டு நடக்க ஆரம்பிக்க, டேய் அண்ணா என்ன உன் ஃப்ரெண்டு வரவு என்ன மறந்துட்டியா என்று கார்த்தி மரத்திலிருந்து இறங்க முடியாமல் கத்த, சாரிடா தங்கம் என அவன் முன்னே நடந்து செல்ல அப்பொழுதுதான் அவனது கையை பார்த்தான். அவன் மரம் ஏறும்போது லேசாக தடுமாற உள்ளங்கையில் சிராய்ப்பு ஏற்பட்டு இரத்த கரையுடன் சிவந்து இருந்தது. கார்த்திக்கு அன்று பிறந்த நாள் என்பதால் இளரோஜா நிறத்தில் பட்டு பாவாடை சட்டை அணிந்து அழகாக இருந்தாள். டேய் கண்ணா, அண்ணன் கையில் லேசாக மரப்பட்டை இழுத்ததில் ரத்தக்கரையாக இருக்குடா என்றிட, அப்புறம் நான் எப்படி அண்ணா இறங்குறது என்று கார்த்தி சொல்ல, வா நான் பிடிச்சுக்கிறேன் என்று உதய் இரு கை நீட்ட அண்ணன் முகத்தை கார்த்தி பார்த்திட, இறங்குடாமா என அவன் சொல்ல அவளும் அவனது இரு கைகளுக்குள் அடங்கி பின் கீழே இறங்கினாள். கீழே இறங்கியவள், என்ன வச்சிருக்க உன் பைக்குள்ள, என் கையில் குத்துச்சு என்றிட, அதுவா என் தங்கைக்கு ஒரு கிளிப்பு வாங்கினேன், அதுதான் உன் கையில் குத்திருக்குன்னு நினைக்கிறேன் என்றவன் அதை பாக்கெட்டில் இருந்து எடுத்து காட்ட, ஹை எவ்வளோ அழகா இருக்கு என்று கார்த்தி கண்கள் மின்ன இதழ் விரித்து சிரித்தபடி கேட்டவளை பார்த்தவனின் கண்களும் அதை பத்திரமாக மனதிற்குள் பதிய வைத்து கொண்டான். உனக்கு பிடிச்சிருக்கா ம் ரொம்ப சரி, அப்போ நீயே இதை வச்சுக்கோ. உன் தங்கச்சிக்கு இதோ ரெண்டு வாங்கியிருக்கேன் பாரு என்று இன்னொன்றை காட்டிட இப்பொழுது கார்த்தி அவளது அண்ணனை பார்த்திட அவனும் வாங்கிக்கோடா, பிறந்த நாள் அதுவுமா ஏன் கொடுக்கறது வேணான்னு சொல்கிற என்றதும் தான் உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இந்தா இதை பிறந்த நாள் பரிசாக வச்சுக்கோ என்றதும் அவளும் வாங்கி கொள்ள, சரி நான் போயிட்டு வரேன்டா என சொன்னவன் கார்த்தியை ஒரு முறை பார்த்து கண்களில் நிரப்பிக் கொண்டவன் அவளிடம் தலை அசைத்துவிட்டு சென்றான். அதை இப்பொழுது நினைத்து பார்த்தவளுக்கு கண்கள் கலங்கி அண்ணா என குரல் தழுதழுக்க ஒரு சின்ன விசும்பலுடன் கண்கள் கலங்க அவளது கண்ணிலிருந்து வீழ்ந்த அந்த ஒற்றை துளி கண்ணீர் அதில் பட்டு தெரித்தது. கார்த்தியை அவளது வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு காரில் சென்று கொண்டிருந்தார்கள் அவர்கள் இருவரும். அப்பொழுது, என்னடா உதய், தெரிஞ்ச பொண்ணா? அவ மனசு அங்கே கஷ்டப்படுவான்னு இங்கே ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தெரிஞ்சிச்சே என விஜய் அவன் இதயத்தை ஆட்காட்டி விரலால் சுட்டி காட்டி கேட்டிட உதயோ சிரித்துக்கொண்டே, இல்லடா இதுக்கு முன்னே ரெண்டு முறை பார்த்துருக்கேன் என்று அவன் அசால்ட்டாக சொல்ல, என்னடா லவ்வா என கேட்க, சச்சா எனக்கு தான் ஏற்கனவே ஒரு ஏஞ்சல் என அவன் ஆரம்பிக்க, அடையப்பா சாமி ஆரம்பிச்சிட்டியா, இன்னும் எவ்வளவு நாள் தான் அவளை நினச்சிட்டு இருப்ப என்றிட, அது என்னவோ என் காலம் முழுக்க அவளை நினச்சி தான் இருப்பேன், கண்டிப்பாக அந்த கடவுளையே என்கிட்ட அவளை கொண்டு வந்து சேர்ப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா என்றவன் சாலையிலேயே கவனம் வைத்து காரினை லாவகமாக ஓட்டிக்கொண்டு வந்தவனை பார்த்த விஜய் சிரிக்க, அதெல்லாம் இருக்கட்டும், உன் அப்பாவோட பிஸ்னஸை பார்க்கறது சரி, மேரேஜ் எப்போ என்று உதய் விஜயை பார்த்து கேட்க, என் ஆள் படித்து முடித்த உடனே கல்யாணம்தான் என்றிட, எப்படிடா மாப்பிள்ளை பொண்ணு மட்டுமா இல்லை ஊரை கூட்டி பண்ணுவியா என்றிட, அப்பா அம்மா சம்மதிச்சா ஊரை கூட்டி, இல்லைன்னா ஓன் தலைமையில் கடவுள் சன்னிதானத்தில் தான் என்றிட, போகிற போக்க பார்த்தா என்னைய கூட கூப்பிடுவியான்னு தெரியலையே என்றிட, அது எப்படி மச்சி நீ இல்லாமல் என்று இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே செல்ல கார் வீட்டிற்குள் நுழைந்தது. காரிலிருந்து இறங்கிய இருவரும் நேராக சென்றது உதயின் தாயிடம்தான். என்ன விஜய், இதுதான் ஃபங்க்ஷனுக்கு வர டைமா என்று பார்வதி சிரித்துக்கொண்டே கேட்டிட வேகமாக அவரது பாதம் தொட்டு எழுந்தவளை நல்லா இருப்பா என்றிட, அதற்குள் டயத்துக்கு வராட்டியும் நல்லா சமாளிக்க கற்றுக்கிட்ட விஜய் என்று அங்கு வந்த திருவேங்கடம் சொல்ல, இல்லப்பா போன வேலை முடிஞ்சு மும்பையிலிருந்து இப்போ தான் ஃப்ளைட்டில் வந்தான், நான் தான் அழைச்சிட்டு வந்தேன் என்று உதய் சொல்ல, அதே நேரம் நிகாரிகா கனிஷ்கா இருவரும் வந்தார்கள் அங்கு. அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணா, எங்கே என்னோட கிஃப்ட்டு என உதயிடம் நிகாரிகா கேட்க, அவனும் அறைக்குள் சென்று அவளுக்கு என்று வாங்கி இருந்த அந்த கிஃப்டை கொடுக்க அவளும் சந்தோஷமாக அதை வாங்கி கொண்டாள். பின் நிகாரிகா அங்கு இருப்பவர்களிடம் எல்லாம் பார்த்து பேசி அவளது வீட்டிற்கு சென்று விட்டாள். அதற்கு பின் விஜயும் நிகாரிகாவிற்கு பிறந்த நாள் பரிசை கொடுத்துவிட்டு அனைவரிடமும் விடை பெற்று உதயின் பைக்கிலேயே அவனது வீட்டிற்கு சென்றிருந்தான்.
உதய், நீ இங்கே இருந்து கார் ஓட்டுனது எல்லாம் போதும், முதல்ல உன் படிப்பை முடி என்று திருவேங்கடம் சொல்ல, அப்பா அது எப்போவாவது மைண்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான்ப்பா, மற்றபடி என்னோட ஆம்பிசன் மருத்துவராகி என் கையால் பல உயிரை காப்பாற்றணுன்றதான்ப்பா என்று உதய் அவர் முகத்தை பார்த்து சொல்ல, இருந்தா சரி என்று சொன்னவர் சோஃபாவில் இருந்து எழுந்து, பார்வதி இவனுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து எடுத்து வை, நாளைக்கே இவன் கிளம்பி ஆகணும் தெரியும்ல என்றவர் அவரிடம் கண்களை காட்டி அங்கிருந்து சென்று விட்டார் திருவேங்கடம். என்னை அறியாமல் மனம் பறித்தாய் உனை மறவேனடி, நிஜம் புரியாத நிலையடைந்தேன் எதுவரை சொல்லடி, காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம் கனவெல். அத்தியாயம் எட்டு. திருவேங்கடம் சென்றதும் பார்வதி தன் மகனுக்கு அருகில் வந்தவர், கண்ணா, ஓ ரெண்டு வருஷம் படிப்பு முடிஞ்ச பிறகு உனக்கு கல்யாணத்தை பற்றி பேசலாம்ல என்று கேட்டதும் கண்களை மூடி திறந்த உதய், முதல்ல நிகாரிகாவுக்கும் படிப்பு முடிஞ்சிடும்லம்மா, அவளுக்கு முதல்ல கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் எனக்கு என்று கூற, அது எப்படிப்பா, சரண் அவனோட தங்கச்சி இருக்கும்போது அவன் எப்படி கல்யாணம் முடிச்சுக்குவான் என்று தயங்கியபடியே பார்வதி சொல்ல, ஒரு பெருமூச்சினை விட்டபடி சோஃபாவில் இருந்து எழுந்த உதய், இப்போ என்னம்மா, அதான் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல என்றிட, டே கண்ணா, அது கண்ணை மூடி முழிக்க முன்ன நாள் ஓடிடுண்டா என்று அங்கு நின்று கொண்டிருந்த நிகாரிகாவை பார்த்து சொல்ல, சரிம்மா அப்படியே ஓடட்டும், நான் படித்து முடித்த உடனே கல்யாணம் தான் சரியா என்று சொன்னவன் அவனது அறைக்கு செல்ல, உதய் பாட்டியை பார்த்துட்டு வா, ஒன்று கேட்டுகிட்டே இருந்தாங்க பாரு என்று சொன்ன பார்வதி நிகாரிகாவை பார்க்க அவள் இன்னும் அங்குதான் நின்று கொண்டிருந்தாள். என்ன நிகா, என்கிட்ட எதுவும் பேசணுமா என்று பார்வதி கேட்க, ம் ஆமாம்மா என்பது போல் அவளும் தலையை ஆட்டினாள். சரி இங்கே வா என சோஃபாவில் தன் பக்கத்தில் கையை வைத்து காட்ட அவளும் வந்து உட்கார்ந்தாள். எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியாமல் பார்வதியின் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டவள், அம்மா எனக்கு மேலே படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா என்று நிகாரிகா சொல்ல, சரி உன் ஆசைப்படியே படி, யார் வேணாம்னு சொன்னா என்றிட, அம்மா அது வந்து என ஏதோ சொல்ல தயங்கிட, தன் மகள் தன்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறாள், ஆனால் ஏன் சொல்ல தயங்குகிறாள் என பார்வதி நிகாரிகாவை பார்த்தவர் பின் அவளது கையில் இருந்த தனது கையை உருவி இப்பொழுது தனது கைக்குள் நிகாரிகாவின் கையை பிடித்து லேசாக அழுத்தி கொடுத்தி கொண்டே, உன் மனசில் இருக்கிறத நீ வெளிப்படையாக சொன்னாதானே அம்மாவால் புரிஞ்சுக்க முடியும் என்று சொன்னார் பார்வதி. ஒரு பெருமூச்சினை வெளிவிட்ட நிகாரிகா, அம்மா இன்னும் கொஞ்ச நாள் என் பெத்தவங்களோட என பார்வதியின் தாடையை பிடித்து ஆட்டியவள் பின் என் கூட பிறந்தவங்களோட அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸோட கூட ரெண்டே ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமாம்மா என கண்கள் மூடி சொல்ல, ம் உன் இஷ்டம் என சொன்ன பார்வதி மனதிற்குள் சரி இவள் ஆசைப்படுவதும் சரிதானே என அவளது தலையில் தன் கையை வைத்து லேசாக ஆட்டியவர், சரி நீ போய் படுமா, உன் முகத்தை பார்க்கவே ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி தெரியுது என சொல்ல, சரிம்மா என நிகாரிகாவும் அவளது அறையை நோக்கி நகர்ந்தாள். பாட்டியின் அறையை நோக்கி சென்றான் உதய். உதயின் பாட்டி புத்தகத்தில் ஏதோ படித்து கொண்டிருந்தார். பாட்டிமா என அவர் அருகில் அமர்ந்த உதய் அவரது தோளோடு சாய்ந்து கொண்டான். தன் அறைக்குள் உதய் நுழையும் முன்னமே அவன் போட்டிருந்த வாசனை திரவியத்தின் வாசம் அவரது நாசியை தீண்டியிருந்தது. என்ன இப்பதான் என் பேரனுக்கு இந்த பாட்டியை பார்க்க நேரம் கிடைச்சிச்சா என சொல்லிக்கொண்டே இப்பொழுது புத்தகத்தில் இருந்து தன் பேரனது முகத்தை நோக்கினார். அவரால் அந்த முகத்தில் எந்தவித உணர்வையும் காண முடியாமல் போனது. பாட்டி, நான் வந்த உடனே உங்களை தான் பார்க்க வந்தேன். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, சரி அதான் தூங்கட்டுமேன்னு போயிட்டேன் என்று சொல்லி கொண்டிருந்தவனை கண்கள் அசையாமல் பார்த்து கொண்டிருந்தார் உதயின் பாட்டி. என்ன பாட்டிமா, என்னை நம்பலையா என உதய் அவரது கண்கள் பார்த்து கேட்க அவரது கையால் அவனது தலையை ஆதுரமாக தடவி கொடுத்தவர், என் பேரனை பற்றி எனக்கு தெரியாத உதய் என்றவர், ஆமாம் அந்த பொண்ணு யாரு என்று பாட்டி கேட்டிட உதய் புரியாமல் பாட்டியை பார்த்தான். அவரோ சிரித்துக்கொண்டே, நீ எப்பவும் உன் தங்கைக்கு ஏதாவது வாங்கும்போது இன்னொன்று சேர்த்து தானே வாங்கிட்டு வருவ, ஆனால் என்றைக்கும் இல்லாமல் போன முறை கூடுதலாக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தல்ல, அது எங்கே என அவர் உதயின் கண்களை பார்த்து கொண்டே கேட்க, அந்த ட்ரெஸ்ஸு என இவன் தயங்க அவரோ சேர வேண்டியவளுக்கு சேர்ந்துடுச்சா என அவர் சிரித்துக்கொண்டே எழுந்து கட்டிலின் அருகே இருந்த தண்ணீரை எடுத்து குடித்தார். பாட்டிமா அது வந்து என வார்த்தையை மென்று விழுங்குவது போல் பேச, என்ன நான் சொல்றது சரிதானே என்று தண்ணீர் குடித்த டம்ளரை கீழே வைத்துவிட்டு இவனை பார்க்க எதுவும் பேசாமல் தான் அமர்ந்திருந்தான் உதய். ம் சொல்லு என்பது போல் பாட்டி உதயையே பார்த்து கொண்டிருக்க, நான் என்னமோ அந்த ட்ரெஸ்ஸை எனக்கு வரப்போகிற மனைவிக்கு தான் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன் பாட்டி. ஆனால் நான் அந்த பொண்ணுக்கு யாருனே தெரியாத அந்த பொண்ணுக்கு எப்படி எதிர்பாராத விதமாக தான் நான் என்ன சொல்கிறேன்னா பாட்டி என நடந்ததை முழுவதுமாக சொல்லி முடித்தான் உதய். ஆக இது கூட கடவுளோட சித்தமாக இருக்கும்ல உதய் என்று தேவகி பாட்டி உதயை பார்த்து கேட்க, இது என்னமோ எதிர்பாராமல் நடந்தது தான், ஆனால் என் மனசில் இருக்கிறவ அவள் ஒருத்தி தான். நீங்கள் சொன்ன மாதிரி அதுதான் கடவுளோட சித்தம்னாலும் அடுத்து என் வாழ்க்கையில் அந்த பொண்ணு வர்றாளான்னு பார்ப்போம். அப்போ இந்த பேரனை என்ன கேள்வி கேட்கணுமோ கேட்டுக்கோங்க என்று ஏதோ சீரியஸாக பேசுவதாக ஆரம்பித்து அப்பொழுது பார்ப்போம் என எதிர்பார்ப்போடு ஒரு புன்னகையுடன் முடித்திருந்தான் உதய்.
ம், நீ சொல்கிறது சரிதான். சரி, உன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வா. இந்த பாட்டி என் செல்ல பேரனோட வரவுக்காகவும் அவனுக்கு வரப்போகிற என் பேத்திக்காகவும் காத்திருக்கேன் என சொல்ல, நிச்சயமா பாட்டி என அவரை கட்டி அணைத்து, நானும் தான் பாட்டி என உதய் சொல்ல, என்ன என அவனை பார்க்க, நானும் என் படிப்பை முடித்து உங்கள் எல்லாரையும் பார்க்க வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொன்னேன் பாட்டி என அவனது முகத்தை பாட்டியின் தலையோடு சாய்த்து சொல்ல, அப்படியா சொன்ன என தேவகி சிரித்துக்கொண்டே தன் பேரனின் தலையை தன்னோடு சேர்த்தவர் பின், சரி சீக்கிரம் போய் படு, காலையிலேயே ஃப்ளைட்டுன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தான் என்று சொல்ல, சரி பாட்டி நான் வரேன் என்று அந்த அறையை விட்டு வெளியேற, உனக்காக நான் காத்திருப்பேன் உதய் என்றிட, நானும் தான் பாட்டி என சொன்னது அறை வாசலை தாண்டி தேவகி காதில் விழ இவரும் சிரித்துக்கொண்டே அவர் வரைந்து வைத்த அந்த கண்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். அறையில் சென்று பொத்தென்று படுக்கையில் வீழ்ந்தவன் கண்களில் அவனது தேவதை வலம் வர ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்றிருந்தான் உதய். நாட்கள் உருண்டோட கார்த்தி வீடு, கல்லூரி, கல்லூரியில் சிந்து, நிகாரிகா என இப்படியே இரண்டு வருடங்கள் கடந்திருந்தது. அன்றோடு நிகாரிகா கல்லூரிக்கு வந்து இரண்டு நாட்கள் ஆகியும் என்ன காரணம் என்று தெரியவில்லை இவர்களுக்கு. ஃபோனில் அழைப்பு விடுத்தாலும் ரிங் போய்கொண்டே இருந்தது, எடுத்த பாடுதான் இல்லை. ஏய் என்னடி சிந்து, ரிகா காலேஜுக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு என கார்த்தி தனது காலேஜ் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டே கேட்க, சரி நாளைக்கு லீவு தானே, அப்போ போய் பார்த்துட்டு வரலாம் என்று சொன்ன சிந்து, சரிடி டைம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன், நீ வீட்டுக்கு பத்திரமா போயிட்டு வா என சொன்னவள் சென்றுவிட இவளும் யோசனையுடன் நடந்து வந்தவள் அப்பொழுதுதான் கவனித்தாள், காலேஜ் வாயிலில் நின்றிருந்த அந்த பெண்மணி வெகு நேரமாக நின்றதால் லேசாக தடுமாறுவது போல் இருக்க கார்த்தி வேகமாக ஓடிச் சென்று அந்த பெண்மணியை தாங்கி அருகில் இருந்த பெஞ்சில் அமர வைத்தாள். பெண் அவளது காலேஜ் பேக்கில் இருந்த தண்ணீர் கேனை எடுத்து கொடுத்து தண்ணீரை குடிக்கச் செய்தாள். ஆமாம்மா, இந்த வெயிலில் இங்கேயே நின்றுட்டுருக்கீங்க என்றிட, நானும் இந்த கல்லூரியில் தாம்மா படித்தேன், அப்படியே பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டே இருந்தப்ப சட்டுன்னு மயக்கம் வந்துடுச்சு, வயசாகுது இல்லம்மா என்றவர் அவரது கண்களை துடைத்து கொள்ள அதற்குள் கல்லூரிக்குள் இருந்து அவரது கணவர் வர அப்பெண்மணி எழுந்து கொள்வதற்குள் கார்த்தியும் எழுந்து நின்றாள். வந்து கொண்டிருந்தவர் அவளது பேராசிரியர் என்பதால் இவள் எழுந்து நிற்க அப்பெண்மணியோ, இவர்தாமா என்னோட கணவர் என்று அறிமுகப்படுத்த அப்படியே மூவரும் பேசிக்கொண்டிருக்க, எனக்கு ஒரு மகன் இருக்கான், என்ன அவனுக்கு சரியாக படிப்பு வரல, ஆனாலும் அவனுக்கு பிடிக்கும்னு கார் வாங்கி ஓட்டிகிட்ருக்கான், அதுலேயும் சம்பாத்தியம் வருந்தான், ஆனாலும் அவனுக்கு பிடிச்சதை செய்யட்டும்னு நாங்கள் விட்டுட்டோம் என அவர் கூறியதை கேட்டதும் கார் டிரைவர் என்றதுமே கார்த்தியின் மனக்கண்ணுக்கு வந்தது என்னவோ, அன்று இவர்கள் இந்த ஊருக்கு வரும் போதும் நிகாரிகாவின் வீட்டில் பார்த்தவனும் தான் நினைவுக்கு வந்தான். என்ன இது, இப்போ எதுக்கு நான் அவன் நினைக்கணும் என்று நினைத்தவள் அவர் சொல்வதை சிரித்து கொண்டே கேட்டிருந்துவிட்டு அவர்களிடம் விடை பெற்ற பின் இவளும் கல்லூரி வாகனத்தில் ஏறி வீட்டிற்கு வந்திருந்தாள்.
மறுநாள் கார்த்தியும் சிந்துவும் நிகாரிகாவை பார்க்க அவளது வீட்டிற்கு சென்றார்கள். வாயில் காவலரும் நிகாரிகாவின் பெயரை சொன்னதும் இவர்கள் இருவரையும் வீட்டிற்குள் அனுமதித்தார். சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இவர்கள் உள்ளே நுழைவதை பார்த்தார் கங்கம்மா. யார்மா நீங்க என்று கழுவிய கைகளின் ஈரத்தை தன் புடவை முந்தானையில் துடைத்தபடியே இவர்களின் அருகில் வந்தார் அவர். அவருக்கு இவர்களை ஞாபகம் இல்லை. இந்த வீட்டிற்கு பல பேர் வந்து போக, அதுவும் இரண்டு வருடங்கள் கழித்து பார்த்தால் ஞாபகமாக இருக்கப் போகிறது. ஆனால் இவர்கள் அவரை பார்த்ததுமே அடையாளம் கண்டு கொண்டார்கள். நாங்கள் நிகாரிகாவை பார்க்க வந்திருக்கோம் என்று கார்த்தி சொல்ல, நீங்கள் இங்கே உட்காருங்க, நான் போய் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று சொன்னவர் அவருடன் சமையற்கட்டில் வேலை செய்து கொண்டிருந்த இன்னொரு பெண்ணிடம் பார்த்து கொள்ளும்படி கண்களை காட்டிவிட்டு சென்று விட்டார். அன்று இவர்கள் வந்த பொழுது உறவினர்கள் நண்பர்கள் சூழ ஆர்ப்பாட்டமாக இருந்த அந்த பெரிய வீடு இன்று குண்டூசி கூட கீழே விழுந்தாலும் கேட்கும் அளவுக்கு அத்தனை அமைதியாக இருந்தது. சிறிது நேரத்தில் இவர்கள் அருகில் வந்த கங்கம்மா, வாங்கம்மா என அழைத்துச் சென்றார். அன்று நிகாரிகா அழைத்துச் சென்ற அவளது பாட்டியின் அறைக்கு. அவர் வாயிலில் நின்று கொண்டு லேசாக கதவை தட்ட நிமிர்ந்து பார்த்தாள் நிகாரிகா. வா கார்த்தி, வா சிந்து என்று சொல்ல இவர்கள் உள் நுழையவும் கங்கம்மா அங்கிருந்து சென்று விட்டார்.